வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கிறது விருச்சிக ராசி நண்பர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதம் நடக்க இருக்கக்கூடிய குரு பகவானுடைய வக்கர பயிற்சிக்கான பலனை இன்றைய பதிவில் ஒரு சூப்பரான பதிவாக விருச்சிக ராசி நண்பர்கள்னு அற்புதமான பதிவாக நாம் பார்க்க போகிறோம். அந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவு கிரகநிலையோடு பலன்கள் எப்படி இருக்கும், மாணவர்களுக்கு எப்படி இருக்கும், பெண்மணிகளுக்கு எப்படி இருக்கும், அதே போல் வியாபாரம், தொழில், நிதிநிலை, ஆரோக்கியம், வழிபாடு, பரிகாரம்னு சூப்பராக பார்க்குறக்குங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சின்ன பதிவு தான். இப்போ வந்து குரு பகவானுடைய நிலையை பார்க்கும்போது குரு பகவான் பொதுவாக உங்கள் ராசிக்கு விருச்சிகத்துக்கு ஒன்பதாம் வீட்டில் பாக்கியஸ்தானத்தில் கடகராசியில் இருக்கார். வக்கரநிலை அப்படிங்கிறது நவம்பர் பதினொன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து குரு பகவான் வக்கரநிலையில், அதாவது பின்னோக்கி செல்லக்கூடிய அந்த நிலையை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. இதனுடைய பலன் அப்படின்னு பார்க்கும்போது குரு பகவானுடைய வக்கரம் அப்படிங்கிறது சில சமயங்கள் ஏற்கனவே இருந்த நல்ல காரியங்களினுடைய அந்த ஸ்பீடை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருந்தாலுமே இப்போ பெண்டிங்கில் இருக்கக்கூடிய அனைத்து காரியங்களையும் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு முடித்து வைக்கக்கூடிய, வெற்றிகரமாக நடத்தி தரக்கூடிய அமைப்பில் குரு பகவான் இப்போ வரப்போகிறாரு. இதன் பலனாக தொழில் வியாபாரம் எப்படி இருக்குது, நிதிநிலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது மந்தமான நிலை மாறி தொழிலில் நல்ல வளர்ச்சி வந்து இருக்கும். வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய விருச்சிக ராசி நண்பர்களுக்கு ஒரு நல்ல கம்பெனியில் ஒரு நல்ல போஸ்டிங்கில் ஒரு நல்ல ஜாப் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சில விருச்சிக ராசி நண்பர்களுக்கு அரசு வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. அதே நேரத்தில் நான் படிச்சுட்டேன், இத்தனை நாளாக வேலை தேடிட்டு இருக்கிறேன், வேலையே கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்களுக்குமே ஒரு அற்புதமான வேலை கிடைக்கக்கூடிய காலமாகும். உங்கள் அலுவலகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, சக அதிகாரிகள், சக பணியாளர்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் சூப்பராக இருக்க போகுதுங்க. வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய விருச்சிக ராசி நண்பர்களுக்கு வியாபாரம் இத்தனை நாளாக எப்படி போச்சோ தெரியாதுங்க. ஆனால் ஜெட் வேகத்தில் சூப்பராக இருக்க போகுதுங்க. எதிர்பாராத லாபம், பணம் பல பல வகைகளில் உங்களை வந்து சேருங்க. நீங்கள் எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தாலும் சரி, அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இப்போ வந்து ரொம்ப ஸ்பீடாக நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் ஒரு நிதானமான வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த சமயத்தில் இருக்குங்க. இந்த காலம் நிதிநிலை அப்படின்னு பார்க்குற போது பொருளாதார நிலைமை வந்து சூப்பராக அப்படியே கொஞ்சம் டெவலப் ஆகும். நீங்கள் சேமிப்பு மட்டும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா சின்ன சின்ன எதிர்பாராத செலவுகள் வரும். அப்படிங்கிறனால இந்த சேமிப்பு அப்படிங்கிறதுல நீங்கள் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனாக கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அடுத்ததாக குடும்பம் அப்படின்னு பார்க்குறபோது குடும்பத்தில் மகிழ்ச்சிங்கிறது நிறையாவே இருக்குங்க. தடைப்பட்ட திருமணங்கள் நடக்கும். குழந்தை பேருக்காக காத்திருந்த சகோதர சகோதரிகளுக்கு இது வந்து ஒரு அற்புதமான ஒரு காலமாக இருக்கும். புது வீடு கட்டுறது, கிரகப்பிரவேசம் பண்ணுறது, இந்த மாதிரி சுப நிகழ்ச்சி அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்கு நிறையாவே நடக்க இருக்குது. திருமணம் அப்படிங்கிற பட்சத்தில் பார்க்கும்போது திருமணம் கைகூடி வரக்கூடிய நல்ல காலமாகவும், நீங்கள் எதிர்பார்த்த குவாலிஃபிகேஷனோட மணமகளோ மணமகனோ கிடைக்கக்கூடிய காலமாகவும் இருக்கும். பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்படும் அப்படிங்கிறனால குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கி கொண்டிருந்த தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது சூப்பராக இருக்கும். அதே நேரத்தில் பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமை உண்டாகும். பெரியோர்களால் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலுக்கு ஆதரவு உருவாவது, பண உதவிகள் செய்வது, உறவினர்களால் ஒரு சின்ன சின்ன மனச்சங்கடங்கள் வந்தாலும் உறவுகளால் ஒரு சப்போர்ட் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் கிடைக்குங்க. பெண்களுக்கு எப்படி இருக்குது இந்த மாதம் பார்க்கும்போது, நீண்ட நாள் ஒரு கனவு, நான் தனியாக ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், இல்லை நான் ஒரு புதுசாக ஒரு வண்டி வாங்கணும், கார் வாங்கணும், நான் வந்து தனியாக சம்பாதித்து என்னுடைய குடும்பத்தை நான் காப்பாற்றணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். உங்களுக்கு ஒரு அற்புதமான பிஸ்னஸ்ஸு, அற்புதமான வேலை வந்து உருவாகும். குடும்பத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை, சமுதாயத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை, நீங்கள் வேலை செய்யக்கூடிய அலுவலகத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகமாகும். அதே போல் கணவருடன் இருந்த அந்த சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் நீங்கும். மற்ற உறவுகளால் இருந்த பிரச்சனைகளும் தீரக்கூடிய காலமாக இந்த குரு வக்கர பயிற்சி காலம் விருச்சிக ராசி சகோதரிகளுக்கு இருக்குங்க. மாணவர்களுக்கான பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, கல்வியில் இருக்கக்கூடிய கல்வித்துறையில் இருக்கக்கூடிய சகோதரர்களுக்கும் சரி, படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்குமே நல்ல முன்னேற்றம் காணப்படும். கடின உழைப்பு இருந்துச்சு அப்படின்னா பெரிய பலன், நிச்சயமான பலன் அப்படிங்கிறது சூப்பராகவே இருக்குது. நான் வெளிநாடு போய் படிக்கணும், வெளி மாநிலத்தில் வெளியூரில் நான் போய் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்ட நண்பர்களுக்கு இந்த காலம் அப்படிங்கிறது சூப்பரான ஒரு சாதகமான காலம்னு சொல்லலாம். நீங்கள் பாஸ்போர்ட் விசா எடுத்து நீங்கள் தயார் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வெளிநாடு போய் ஜம்முன்னு போய் படிக்க முடியுங்க. புத்திசாலித்தனத்தால் ஒரு நல்ல பலன்களை பெறக்கூடிய காலமாகும். பலன் அப்படின்னா என்னங்க? நல்ல மார்க்கு, விளையாட்டுத்துறையில் ஒரு பெரிய வெற்றி, நீங்கள் படிச்சுட்டு இருக்கக்கூடிய போட்டித் தேர்வில் வந்து ஒரு பெரிய வெற்றி, இது எல்லாமே வந்து மாணவர்கள் பெற முடியுங்க. அரசியல்வாதி நண்பர்களை பார்க்கும்போது இப்போ நீங்கள் அடிமட்ட தொண்டராக இருக்கும் பட்சத்தில் ஒரு பெரிய பதவிகள் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். பெரிய முடிவுகளை எடுக்கக்கூடிய வாய்ப்பை வந்து உங்கள் கட்சி உங்களுக்கு கொடுக்கும். நிறைய தொண்டர்களை கட்டி ஆளக்கூடிய அந்த ஒரு பதவி, பொறுப்பு, சக்தி அப்படிங்கிறது இந்த காலத்தில் உங்களுக்காக வரும். இருந்தாலும் நீங்கள் ஒரு கட்சியினுடைய தலைமையை பற்றி நாம் வந்து ஒரு தேர்ட் பர்சன்ட்டை வந்து முன்னுக்கு பின் முரணாக பேசுவது, தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது, இதெல்லாமே குறைச்சிக்கணும். அரசியல் சார்ந்து நீங்கள் வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும் அல்லது வெளிமாநிலம் போகணும்னு சொல்லி அலைச்சல்கள் இருந்தாலும் அதற்கான ஊதியம், உழைப்புக்கான ஊதியம், உங்களுடைய உண்மையான கடின உழைப்புக்கான ஒரு பதவி அப்படிங்கிறது இந்த மாதத்தில் இந்த வக்கர பயிற்சியில் நீங்கள் எதிர்பார்க்க முடியுங்க. இது வந்து விருச்சிகராசி நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு நிலை, அற்புதமான ஒரு காலத்தை இந்த குரு பகவான் கொடுத்தாலுமே இந்த குரு வக்கர பயிற்சியை இன்னும் சிறப்பான ஒரு சிறப்பான ஒரு காலமாக அதை மாற்றணும் அப்படின்னா அதற்கான வழிபாடு ஏதாவது இருக்கான்னு கேட்கும்போது ஒரு அற்புதமான வழிபாடு இருக்குங்க. குரு பகவானுக்கு உகந்ததாக கருதப்படக்கூடிய வியாழக்கிழமை நாட்களில் குரு பகவானுக்கு கொண்டைக்கடலை தானம் அந்த கோயிலுக்கு கொடுப்பது, ஒரு நூற்றி எட்டு கொண்டைக்கடலைகளை நீங்கள் கோர்த்து மாலையாக போட்டு நீங்கள் வழிபாடு செய்வது, அந்த அன்றைக்கி வந்து ஒரு மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸை வந்து நீங்கள் நீங்கள் யூஸ் பண்ணுறது, இறைவனுக்கு மஞ்சள் நிறத்தில் மாலை சாத்தி அதே போல் மஞ்சள் நிறத்தில் ஆடைகள் கொடுத்து நீங்கள் வழிபாடு செய்வது ஒரு பெரிய வழிபாடாக இருக்கும். குரு பகவானுடைய குருஸ்தலமாக பார்க்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் கோயில் வந்து குரு பகவானுக்கு உரிய கோயிலாக பார்க்கப்படுது. அப்படி இல்லை அப்படின்னா ஆலங்குடியோ திருநள்ளாரோ இந்த மாதிரி சனி பகவான் கோயில் இருக்கக்கூடிய ஸ்தலங்களுக்கு நீங்கள் குரு பகவானை சென்று வழிபடுவதுமே ஒரு சிறந்த வழிபாடு அப்படிங்கிறதே இருக்குங்க. இந்த குரு பெயர்ச்சியில், குரு வக்கர பெயர்ச்சியில் இன்னும் சிறந்த ஒரு பரிகாரம் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கும் உணவு தானம், உடைதானம், அவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள், அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் நீங்கள் செய்யும்போது அது இறைவனுக்கே செய்யக்கூடிய உதவியாக இது வந்து கருதப்படும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத பலன் கூட நமக்கு சாதகமாக மாறும். அப்படிங்கிறனால இந்த குரு வக்கர பயிற்சி காலத்தில் விருச்சிக ராசி நண்பர்கள் இந்த இரண்டு பரிகாரம் மற்றும் இரண்டு வழிபாடு மற்றும் பரிகாரத்தை நீங்கள் செய்யும்போது வாழ்க்கை இன்னுமே ஜொலிக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நண்பர்களே, இதில் முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்கள் வேலையிலும் சரி, வியாபாரத்தில் இல்லை ஸ்கூலில் படிக்கக்கூடிய மாணவர்கள், பெண்கள் எல்லாத்துக்கும் ஒரு பொதுவான அட்வைஸ் அப்படின்னா, பேச்சிலும் செயலிலும் நீங்கள் ரொம்ப கவனமாக க நிதானமாக இருக்கணும். வீண் பழிகளுக்கு ஆளாவதற்கு வாய்ப்பு உள்ளது அப்படிங்கிறனால தேவையற்ற விவாதங்களை, தேவையற்ற ஆர்கியூமெண்ட்ஸை நீங்கள் வந்து செய்யாமல் இருக்கிறது. அதே போல் நாம் பேசாத வார்த்தைக்கு மதிப்பில்லை. நாம் ஒரு வார்த்தையை பேசிட்டோம் அப்படின்னா அதுக்கு வேல்யூ வந்து அதிகமாயிரும். நாம் ஒன்று சொல்ல போய் அது வேறு மாதிரி அடுத்தவங்கள்ட்ட போய் சேரும்போது அந்த கெட்ட பேர் அப்படிங்கிறது ஒரு வாரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் வீண் விவாதங்களையும் தேவையற்ற நபர்களிடம் தேவையில்லாத விஷயத்தை பேசுகிறது அப்படிங்கிறத தவிர்க்க வேண்டியதுதான் இந்த குரு வக்கர பயிற்சிகள் கவனமான எச்சரிக்கையான ஒரு பலனாக நீங்கள் எடுத்துக்கணும். மற்றபடிக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே விருச்சிக ராசிக்கு ஃபேவராக இருக்குது. நண்பர்களே, இந்த பதிவு விருச்சிக ராசி நண்பர்களுக்கான ஒரு அற்புதமான குரு வக்கர பயிற்சி பலன். இது வந்து நூறு சதவீதம் நம்மளுக்கு நியரஸ்ட்டாக ஃபேவராக இருந்தாலுமே இது ஒரு கோச்சார பலன் அப்படிங்கிறனால முக்கியமான பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கான வழிபாடு மற்றும் பரிகாரத்தை நீங்கள் இண்டிவிஜுவலாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய சுய ஜாதகம் நீங்கள் உங்கள் அஸ்ட்ராலஜர் கொடுத்து நீங்கள் செக் பண்ணிங்க, தப்பில்லை. இந்த பதிவு குரு வக்கர பயிற்சி பலனானது இந்த குரு வக்கர பெயர்ச்சிக்கு ஒரு அற்புதமான ஒரு பலனாகவும் வழிகாட்டுதலாகவும் விழிப்புணர்வு ஒரு எச்சரிக்கையாகவும் உங்களுக்கு ஒரு சுருக்கமாக தெளிவாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கங்க. பதிவுக்கான கருத்தை மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். விருச்சிக ராசியில் நீங்கள் என்ன நட்சத்திரம் என்ன லக்கணம் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதோட நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் ஒரு அற்புதமான பதிவோட நம்ம மறுபடியும் சந்திக்க போகிறோங்க. நன்றி, வணக்கம்.